Annalakshmi Kitchenல கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் டிஷ் செய்கிறதுக்கு ஒரு 4 பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணால் கட் பண்ணிக்கோங்க. பாதி பாதியாக கூட நீங்கள் கீறிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். நான் வந்து மிக்ஸி ஜாரில் மல்லித்தழையும் ஒரு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். மல்லித்தழையும் நிறையா போட்டுக்கோங்க. இந்த ஸ்டெம்ஸ் வந்து இருந்தால் நிறையா போட்டுக்கோங்க. கூட சீரகம், மிளகு, கொஞ்சம் மல்லி விதை, காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ காரம் போடணும் போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு போடுறேன். பூண்டு ஒரு 4 பல். இது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு இதில் வதக்கி எடுத்துடலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தனியாக தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ கத்திரிக்காய் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சோண்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளியை பியூரியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து இதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம இது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதையும் அதில் சேர்த்துடலாம். இது எல்லாமே பச்சையாக இருக்கிறனால இது கூட சேர்த்துடலாம். இப்போ நான் அதை போட்டுட்டேன். இது கூடயே கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு நம்ம அந்த தண்ணியை விட்டுக்கலாம். கொஞ்சம் குக் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் இந்த டிஷ்ஷுக்காக போட்டுடலாம். கொதிக்கும் போது உங்கள் கரம் மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலா வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம இப்போ கத்திரிக்காவை இதோட கலந்துடலாம். நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. நல்லா சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு சூப்பரான கத்திரிக்காய் டிஷ்ஷு வெங்காயம் இல்லாமல் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிட்ற ஃபீலே கிடைக்காது. இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.